TNPSC எக்ஸாம்ஸில் குறிப்பாக ப்ரிலிம்ஸில் அதிகம் கேட்கப்படுற ஒரு கேள்வி தான் தமிழக அரசு செயல்படுத்தும் திருமண நிதியுதவி திட்டங்கள். இதில் 4 திருமண நிதியுதவி திட்டங்கள் இருக்குது. அது குறித்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. முதல் திட்டம் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் நினைவு கலப்பு திருமண நிதி உதவி திட்டம் எந்த ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது? இதற்கான விடை 1968 முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் எதுக்காகனா கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்கணும், சாதி அடிப்படையிலான பாகுபாடுகளை ஒழிக்கணும், சமூகங்களுக்கு இடையிலான சமத்துவத்தை மேம்படுத்தணும், அதுக்காக தான் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த திட்டத்தில் பயனடைவதற்கான தகுதிகள்: ஆண்டு வருமான உச்சவரம்பு கிடையாது. திருமணம் செய்யும் போது மணமகளுக்கு 18 வயசு வந்து நிறைவடைஞ்சிருக்கணும். உச்சவரம்புங்கிறது எதுவும் கிடையாது. இதில் 2 பிரிவாக இருக்குது. பிரிவு 1 என்னன்னு பார்த்தீங்கன்னா, கலப்பு திருமணம் செய்கிற ஒரு தம்பதியரில் ஒருத்தவங்க வந்து என்னென்னா எஸ்சி இல்லைன்னா எஸ்டியாக இருக்கணும், இன்னொருத்தவங்க வேறு சாதியினராக இருக்கணும். பிரிவு 2, கலப்பு திருமணம் செய்து கொள்கிற புதுமண தம்பதியரில் ஒருத்தவங்க வந்து முற்பட்ட வகுப்பினராக இருக்கணும், இன்னொருத்தவங்க பிசி இல்லாட்டினா எம்பிசியாக வந்து இருக்கணும். ஸோ இதை விண்ணப்பிக்கிறதுக்கான கால அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருமணமாகி 2 ஆண்டுகளுக்குள் விண்ணப்பிக்க வேண்டும். ரெண்டாவது திட்டம் டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு விதவை திருமண நிதி உதவி திட்டம். இது எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா 1975 வந்து தொடங்கியிருப்பாங்க. ரீசெண்டாக குரூப் 1, அதாவது 2024 நடந்த குரூப் 1ல் கேட்ட கேள்வி இதுதான். அண்ட் இந்த திட்டம் வந்து, அதாவது இந்த திட்டத்தில் பயனடைவதற்கான தகுதிகள் என்னங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். மறுமணத்தின் போது மணமகளோட குறைந்தபட்ச வயது 20ஆக இருக்க வேண்டும். மணமகனோட வயது 40க்கு மேல் இருக்க வேண்டும். வருமான உச்சவரம்பு வந்து கிடையாது. விதவை சான்று, மறுமணம் செய்வதற்கான திருமண அழைப்பிதழ் மற்றும் வயது சான்று ஆகியவற்றை வந்து சமர்ப்பிக்கணும். இதுக்கான விண்ணப்பிக்க வேண்டிய கால அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மறுமண நாளிலிருந்து 6 மாதத்துக்குள்ளே விண்ணப்பிக்கணும். மூணாவது திட்டம் ஈவேரா மணி அம்மையார் நினைவு ஏழை விதவை மகள் திருமண நிதி உதவி திட்டம். இது எப்போ தொடங்கியிருப்பாங்கன்னா 1982 வந்து தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டத்தில் பயனடையணும்னா அதற்கான தகுதிகள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். குடும்ப ஆண்டு வருமானம் 72,000க்கு மிகாமல் இருக்கணும். சமூக பாதுகாப்பு திட்டத்துக்கு கீழே விதவை உதவித்தொகை வாங்கியிருப்பாங்கன்னா அவங்க விதவை சான்றோ இல்லை வருமான சான்றோ வந்து தேவையில்லைன்னு சொல்லியிருப்பாங்க. மணப்பெண்ணுக்கு வந்து 18 வயசு வந்து நிறைவடைந்திருக்கணும். இந்த திட்டத்தில் வந்து உச்ச வயதுங்கிறது எதுவும் கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கால அளவு 40 நாட்களுக்கு முன்பாக, அதாவது விண்ணப்பங்களை வந்து திருமணத்திற்கு 40 நாட்களுக்கு முன்பாக அளிக்கப்பட வேண்டும். சில சிறப்பு நேர்வுகளில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்க காரணங்கள் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா திருமணத்திற்கு முதல் நாள் வரை மனுக்களை வந்து ஏற்றுக்கொள்ளுவாங்க. நாலாவது திட்டம் அன்னை தெரசா நினைவு ஆதரவற்ற பெண்கள் திருமண நிதி உதவி திட்டம். தொடங்கப்பட்ட ஆண்டு 1985.
இதில் பயனடைவதற்கான தகுதிகள்: ஆதரவற்ற பெண்ணாக இருத்தல், ஆண்டு வருமான உச்ச வரம்பு இல்லை, திருமணத்தின் போது மணப்பெண்ணுக்கு 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், உச்ச வயது வரம்பு கிடையாது. சட்டமன்ற உறுப்பினரோ பாராளுமன்ற உறுப்பினரோ இவங்க 2 பேர் யாரோ ஒருத்தவங்கள்ட்ட இருந்தோ ஆதரவற்றோர் சான்று வந்து பெற்று வழங்கணும். இல்லைனா தாய் தந்தை இறப்பு சான்று இருந்தால் அதை வழங்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கால அளவு திருமணத்திற்கு 40 நாட்களுக்கு முன்பு விண்ணப்பிக்க வேண்டும். சிறப்பு நேர்வுகளில் தக்க காரணங்கள் இருந்தால் திருமணத்தின் முதல் நாள் வரை மனுக்களை வந்து ஏற்கலாம். தமிழ்நாடு அரசு 2024-25 பட்ஜெட்டில் இந்த 4 திருமண நிதி உதவி திட்டங்களுக்கு 98.16 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. அண்ட் நான் ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த நிதி உதவி திட்டங்கள் இருக்குல்ல, ஒவ்வொரு நிதி உதவி திட்டத்துக்கும் ஒரு அமௌண்ட் வந்து நிதி உதவியாக கொடுப்பாங்க, ப்ளஸ் வந்து ஒரு தங்க நாணயம் கொடுப்பாங்க. அது என்னங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. இது 4 நிதி உதவி திட்டத்துக்குமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். திருமணம் செய்து கொள்ள போகிறவங்க பட்டதாரியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு 50,000 ரூபாய் நிதி உதவி ப்ளஸ் 8 கிராம் தங்க நாணயம். அவங்க பட்டதாரி இல்லாமல் இருந்தாங்கன்னா 25,000 ரூபாய் நிதி உதவி ப்ளஸ் 8 கிராம் தங்க நாணயம் கொடுக்குறாங்க. இது 4 திருமண நிதி உதவி திட்டங்களுக்கும் ஒரே மாதிரி உள்ளது தான். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். நம்ம திருமண நிதி உதவி திட்டங்கள் வந்து பார்த்தாச்சு. மறக்காமல் TNPSC படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டாப்பிக்கில் நம்ம பார்க்கலாம். Thank you.